வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். புத்தகங்கள் படிக்கிறது வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். புத்தகங்கள் நம்முடைய தேடலை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஒருத்தருக்கு தேடல் அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்க புத்தகங்கள் படிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் கொண்டவங்களா இருப்பாங்க. புத்தகங்களை எப்படி படிக்கிறது அப்படின்ற விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். புத்தகங்கள் படிக்கிறதுல நிறைய மெத்தட் இருக்குது. ஒரு கதை புத்தகம், ஏதோ ஒரு ஆர்டிக்கல் அப்படின்னு படிக்கும்போது நீங்கள் அதை வந்து வரிக்கு வரி, வார்த்தைக்கு வார்த்தை படிக்காமல் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி படிக்கலாம். அது ஒரு மெத்தட். இல்லை ஒரு சப்ஜெக்ட் புக்கு, முத முதல்ல படிக்கிற ஒரு புக்கு, ரொம்ப சீரியஸான ஒரு முக்கியமான ஒரு விஷயம், முக்கியமான ஒரு புக்கு, அது தொடர்பாக நம்ம ஏதோ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கோ இல்லை ஏதோ நம்ம யூனிவர்சிட்டி எக்ஸாமுக்கோ அப்பியர் ஆக போகிறோம் அப்படின்னும் போது அதை வந்து நீங்கள் வார்த்தைக்கு வார்த்தை படிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே புத்தகத்தை, அதே முக்கியமான சப்ஜெக்டை நீங்கள் ரெண்டாவது தடவை இல்லை மூணாவது தடவை கோ த்ரூ பண்ணுறீங்க அப்படின்னும் போது ஒரு கிளான்ஸும் சொல்லுவோம்ல, ஒரு கிளான்ஸ் அடிக்கிறதுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி நீங்கள் வந்து ரஃப்லி கூட பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ரீசெண்டாக கூட ஒரு முக்கியமான ஒரு அரசியல் தலைவர் சொல்லியிருந்தார், ஒரு வருஷத்தில் அவர் வந்து இருபதாயிரம் புத்தகங்கள் படிச்சதா சொன்னார். அதை பற்றி நிறைய நகைச்சுவையெல்லாம் கூட நம்ம காணொலிகளில், வலைத்தளங்களில், சமூக வலைத்தளங்களில் பார்க்க முடிஞ்சுது. அது எப்படி அப்படிலாம் முடியும்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும், முடியக்கூடிய விஷயம் தான். தொடர்ந்து நிறைய புத்தகங்கள் படிக்கக்கூடிய அனுபவமும் ஆர்வமும் கொண்டவங்களுக்கு எவ்வளோ புத்தகங்கள் வேணால் அவங்க படிக்கலாம். நீங்கள் வருஷத்துக்கு இருபதாயிரம் புக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஒரு நாளைக்கு வந்து ஐம்பதுலேருந்து அறுபது புக்கு கண்டிப்பாக. இது எல்லாமே வந்து பெரிய பெரிய என்சைக்ளோபீடியா மாதிரி பெரிய பெரிய புத்தகங்கள், ரெண்டாயிரம் மூவாயிரம் பக்கங்கள் கொண்ட புத்தகங்கள் ஒன்று ஒன்று அப்படின்னு நம்ம நினச்சிக்க வேண்டாம். ஐம்பது பேஜ் இருந்தால் கூட அது கூட ஒரு புக்கு தான். ஸோ அந்த மாதிரி வந்து புத்தகங்கள் படிக்கிறதுல ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம நிறைய புக் படிக்கணும், அப்படி ஒரு ஒரு விஷயம் கற்றுக்கணும், நிறைய புக்கு, நிறைய விஷயங்கள், நிறைய புத்தகங்கள் படிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ஃபாஸ்ட்டாக வந்து கோத்ரூ பண்ண முடியும். ஒரு மணி நேரத்தில் ஒரு புத்தகத்தை முடிக்க முடியும், நிச்சயமாக முடியும். ஸோ இந்த ப்ராக்டிஸ், இது எல்லாமே வந்து ப்ராக்டிஸில் தான் வருது. ப்ராக்டிஸ் மேக்ஸ் மேன் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதனால் பழக்கம் உள்ள யாருமே ஒரு விஷயத்தை எளிதாக ரொம்ப வேகமாக செஞ்சிட முடியும் அப்படின்றது நம்ம எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மைதான். அதனால் புத்தகங்கள் நீங்கள் படிக்கும்போது நிறைய புத்தகங்கள் படிக்கணும். ஜிகே புக்கு அப்படிலாம், கதை புத்தகம் அப்படிலாம் படிக்கணும் போது நீங்கள் வந்து வார்த்தைக்கு வார்த்தை படிக்காமல் அந்த பேராகிராஃபை நீங்கள் அப்படியே வந்து அந்த பேராகிராஃபில் இருக்கிற முக்கியமான கீ பாயிண்ட்ஸ், என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குது, அது மூலமாக அந்த ஆசிரியர், அந்த ஆத்தர் என்ன சொல்ல வராரு அப்படின்ற அந்த கீ பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டே போகும்போது you will be able to finish a book within an hour. ஒரு பெரிய புக் கூட நீங்கள் வந்து ஒரு ஒன் ஹவரில் கூட முடிக்க முடியும். அதனால் நிறைய புத்தகங்கள் படிக்கிற பழக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பழக்கம். ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் டெவலப்மெண்ட் அப்படின்லாம் வரும்போது, அதான் நேர்மறை சிந்தனை ஒருத்தருக்கு நிறைய வேணும்னா அவங்க வந்து புத்தகங்கள் மூலம் மட்டும்தான் அதை வந்து பெற முடியும். அதனால் புத்தகங்கள் படிக்கிறதுல ஆர்வம் இருக்கிறது ரொம்ப உங்களை பற்றி எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு இமேஜ், இம்ப்ரெஷன் உருவாகிறதுக்கு வழிவகுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீங்களே ஒரு வேல்யூ சிஸ்டம் கிரியேட் பண்ணிக்கிறதுக்கும் இந்த புத்தகங்கள் வந்து வழிவகுக்கும். அது எந்த புத்தகமாக வேணா இருக்கலாம். ஒரு சாதாரண ஒரு தினசரி பத்திரிகையில் வர்ற ஒரு வீக்லி சப்ளிமெண்ட்டாக கூட இருக்கலாம், ஒரு கதாசிரியர் கதை புத்தகமாக இருக்கலாம், விளையாட்டு பற்றி இருக்கலாம், அரசியல் பற்றி இருக்கலாம், பொழுதுபோக்கு புத்தகங்களாக இருக்கலாம், இல்லை வந்து சுற்றுச்சூழல் பற்றின புத்தகங்களாக இருக்கலாம், வரலாறு, புவியியல், அறிவியல் எதுவாக வேணா இருக்கலாம்.
புத்தகங்கள் தொடர்ந்து படித்து கொண்டே இருக்கிற ஒருத்தருடைய மனோநிலை வந்து ரொம்ப தன்னம்பிக்கையாக மாறும். அவங்க வந்து எளிதில் வந்து ஒரு சோர்ந்து போகிற சூழ்நிலை கூட அவங்க பார்த்தோன்னா எளிதில் வந்து தளர்வடையாமல் ஊக்கம் பெறுவாங்க. இதுக்கெல்லாம் வழிவகுக்கக்கூடியது புத்தகங்கள். அது மட்டும் இல்லாமல் நமக்குள்ளே வந்து ஒரு தேடல், ஒரு சர்ச், எதுவாக இருந்தாலும் அதை தேடி அதோட அடுத்த கட்டம் என்ன, இதுக்கு அடுத்தது என்ன, அடுத்த லெவல் என்னன்னு சொல்லிட்டு ஒரு படி தாண்டி போய் பார்க்கக்கூடிய இந்த குணாதிசயம் வளர்றதுக்கும் புத்தகங்கள் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இன்றைக்கி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் ஃபோனில் தான் படிக்கிறாங்க. அப்படின்னும் போது அது வந்து சரியான விஷயமா இருக்காது. ஆனால் புத்தகங்களாக படிக்கிறது தான் நமக்கு வந்து நிறைய பலனளிக்கும். உங்களோட வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகிறதுக்கு நிறைய புத்தகங்கள் இருக்குது, அதை வாங்கி படிங்க. நிறைய இன்டர்நெட்டில் நிறைய புக்ஸ் இருக்குது, டவுன்லோட் பண்ணுங்கள். முடிஞ்சால் பிரிண்ட் அவுட் எடுங்க, இல்லை வந்து ட்ராவல் பண்ணும்போது படிங்க. ஆனால் எப்போதுமே ஒரு புத்தகத்தை புத்தக வடிவில் படித்தா மட்டும்தான், ஹார்ட் காப்பியாக படிக்கும்போது தான் you will be able to visualise what you have studied. நீங்கள் படிக்கிறத வந்து நீங்கள் ரீட் பண்ணுறத அதை வந்து நீங்கள் வந்து ஓரளவுக்கு விஷுவலைஸ் பண்ணுறதுக்கு உங்களால் முடியும். புத்தகங்கள் படிக்கும்போது மட்டும்தான் உங்களுடைய கற்பனை திறன் அதிகரிக்கும். ஒரு புத்தகத்தில் ஒரு ஒரு ராஜா குதிரையில் வரான்னு படிக்கும்போது உங்களையும் அறியாமல் உங்கள் மைண்ட் வந்து ராஜா குதிரையில் வர்ற மாதிரி இமேஜின் பண்ணி பார்க்கும். ஸோ இந்த விஷயம் வந்து நீங்கள் இப்போ ஸ்மார்ட் ஃபோனில் படிக்கும்போது இந்த விஷுவலைசேஷன், இந்த இந்த ட்ரீமிங் பண்ணுற அந்த ப்ராசஸ் நடக்காது. அதனால தான் ஸ்மார்ட் ஃபோனில் படித்தா நம்ம ஈஸியாக மறந்துடுவோம். அந்த எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகும், அத்தோட மறந்துடுவோம். அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு என்ன படிச்சுன்னு கேட்டாலும் எதுவுமே ஞாபகம் இருக்காது. இப்படி நிறைய ஃப்ரெஷர்ஸையும் நம்ம மீட் பண்ணுறோம். அதனால் புத்தகங்களில் படிக்கும்போது தான் உங்களுக்கு லாங் லாஸ்டிங் நீங்கள் படிக்கிற விஷயங்கள் ஞாபகம் இருக்குன்றதை மனசில் வச்சுக்கிட்டு படிங்க. Thank you.